ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இன்று நல்ல நாளில் நானும் உன் குலதெய்வமும் தரும் வாக்கு என்ன தெரியுமா? சர்வ நிச்சயமாக இன்று இரவுக்குள் இதை நீ கேட்டால் நீ மனதில் நினைத்த காரியம் நிச்சயமாக நடக்கும் தங்கமே. நம்பு. உன் துன்பங்கள் ஒவ்வொன்றையும் களைந்து கொண்டுதான் இருக்கிறோம். உன் கண்ணீர் கரையும் காலம் வந்துவிட்டது. உன் மனக்குழப்பங்கள் தெளிவடையப் போகிறது. இருள் சூழ்ந்த பாதை இனி ஒளிபெறப் போகிறது. உன் வாழ்க்கையில் ஒளிரச் செய்வது, உன் வாழ்க்கையை ஒளிரச் செய்வது நானும் உன் குலதெய்வமும் தான். இது எங்கள் பொறுப்பு. என் பிள்ளையில் நிம்மதியில் தானே எங்கள் சந்தோஷம் உள்ளது. இனி உன் வாழ்க்கை ஒளிமயமாகும். நீ எதிர்பார்த்த எதிர்பார்க்காத நன்மைகளும் வந்து சேரும். நீ மற்றவர்களுக்கு ஒளி கொடுக்கப் போகிறாய் பார். இது நானும் உன் குலதெய்வமும் தரும் சத்திய வாக்கு. நம்பிக்கையோடு காத்திரு, பொறுமையோடு காத்திரு, மகிழ்வோடு எதிர்பார்த்து காத்திரு. காலம் விரைவில் கனியும். நாங்கள் இருக்கும்போது பயப்படக்கூடாது. எங்களையே சார்ந்துள்ள, எங்களையே நம்பியுள்ளாய். அப்படிப்பட்ட எம்மல் பிள்ளைக்கு நாங்கள் கை கொடுக்காமல் இருப்போமா? பழைய நாட்கள் எல்லாம் கழிந்து கடந்து போய்விட்டது. இனி நீ புத்தம்புது வாழ்க்கை பாதையில் பயணிக்கப் போகிறாய். உனக்கு பணம் பல மடங்காக பெருகப் போகிறது. நடப்பனவற்றை நினைத்து மட்டும் கலங்கக்கூடாது. முடிவு உனக்கு சாதகமாகத்தான் அமையப் போகிறது. உன் விருப்பம் நிறைவேறுவதற்கு ஒரு புத்தம் புது திருப்பம் ஏற்பட போகிறது. நினைத்த வாழ்வை நிறைவாக பெறப்போகிறாய். உன் அன்பிற்கு நாங்கள் தரும் பரிசு மங்கள நிகழ்வு ஒன்று உன் மனம் போல் நடக்கப் போகிறது. நீ மனதில் நினைத்த காரியம் அதுதானே. உன் காதால் கேட்கும் செய்தி எல்லாமே சந்தோஷமான செய்தியாகத்தான் இருக்கும். மனம் மகிழ்வோடு சந்தோஷமாக எங்கள் வாக்கை கேட்டுவிடு. நாங்கள் எப்போதும் நல்லவர்களையும் கருணை உள்ளம் கொண்டவர்களையுமே தேடி பிடித்துக் கொண்டிருக்கிறோம். அப்படித்தான் உன்னை நான் இங்கு இப்போது பிடித்துள்ளோம். சிட்டுக்குருவி என் காலில் நூலை கட்டி இழுப்பது போல உன்னை என்னிடம் இழுத்து வந்துள்ளோம். உன் வாழ்வில் நிகழும் எல்லா நிகழ்வுகளுக்கும் காரணகர்த்தாக நாங்கள் இருக்கும்போது உனக்கு ஏன் இத்தனை குழப்பங்கள்? எதற்கு உனக்கு இத்தனை அலைச்சல்கள்? அத்தனையையும் எங்களிடம் விட்டுவிடு. எங்கள் கவனமும் பார்வையும் உன் மீது மட்டும்தான். கலங்காமல் காத்திரு. உன் வாழ்வில் விரைவில் அற்புதத்தை நிகழ்த்துவோம். இதோ உனக்கு அருகில் வந்து விட்டோம். ஒரு இனிய செய்தியோடு காத்துள்ளோம்.
இன்பமயமான வாழ்க்கை இந்த நிமிடத்திலிருந்து ஆரம்பித்து விட்டது. முதலில் உன்னுடைய பயணம் முட்களால் ஆன பாதையாகத்தான் இருந்தது. இனி நீ சோலையில் நடக்கப் போகிறாய். வெற்றிகளை விதைக்கும் நாளாக இந்த நாள் உனக்கு அமையப் போகிறது. குலதெய்வமும் நானும் என்றால் சும்மாவா? நம்பிக்கையோடு இரு. நம்பிக்கை ஒன்றுதான் துயரங்கள் தீர்க்கும் மருந்து. முதலில் நம்பிக்கை தைரியத்தோடு இருந்த உனக்கு நம்பிக்கை குறைந்து கொண்டே வருகிறது. குறையக்கூடாது. ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, நீ அனுபவிக்க வேண்டியதை அனுபவித்து தான் ஆக வேண்டும். பதட்டப்படக்கூடாது. உனக்கான நல்ல நாள், நல்ல செய்தி இன்று இரவுக்குள் வந்துவிடும். நீ எதிர்பார்த்தது கிடைத்துவிடும். நீ மனதில் நினைத்தது நடக்கும். உன் வேண்டுதல் பலிக்கும். உன் வேதனை குறைந்து பூரிப்படைய போகிறாய். தங்கமே, நாங்கள் சொல்வது அத்தனையும் நடக்கும். தங்கமே, நீ எதை தேடுகிறாயோ அது கிடைக்கப் போகிறது. எதை நினைக்கிறாயோ அது நடக்கப் போகிறது. நடப்பதையெல்லாம் பார்த்து ஆனந்தத்தில் பூரிப்படையப் போகிறாய். நீ சிரித்த நாட்களை தவறவிட்டாய், அதை திரும்ப பெறப் போகிறாய். சற்றும் எதிர்பாராத அற்புதம் நிகழத்தான் போகிறது. உனக்கு உரியவரோடு இணையப் போகிறாய். இனி ஒவ்வொரு நொடியும் மகிழ்ச்சியை சுமப்பாய். உன் சந்தோஷ தருணத்தை தவறவிடாமல் தக்க வைத்துக்கொள். உன் எதிர்காலத்தையும் அழகாக நிர்ணயித்து விட்டோம். உன் விருப்பப்படியே அனைத்தும் நடக்கப் போகிறது. உன் கண்ணில் கலந்த கனவுகள் எல்லாம் நிஜமாகப் போகிறது. நீ நினைத்ததை சாதிக்கப் போகிறாய். எல்லா சூழ்நிலைகளும் மாறி உனக்கே எல்லாம் சாதகமாக அமையப் போகிறது. ராஜ கம்பீரமாக மகிழ்ச்சியோடு வாழப் போகிறாய். நினைத்த வாழ்வும் நிறைந்த செல்வமும் பெற்று உன் வாழ்வில் மகிழ்ச்சி பொங்கி வாழப் போகிறாய். இப்போது நடக்கும் போராட்டத்தில் நீ வெற்றி பெறப் போகிறாய். விரைவில் மங்கள நிகழ்வு உன் வீட்டில் நடைபெறும். உன் பொக்கிஷமே உன்னை வந்து சேரும். உனக்கு சாதகமாக எல்லாம் திரும்பும். நீ விரும்பிய நபர், நீ வேண்டிய வரம், எதிர்பார்த்த வேலை, நீ ஆசைப்பட்ட உறவு, நீ வேண்டிய உடல் நலம், உன் மனம் விரும்பிய வாழ்க்கை அனைத்தும் தங்களுடைய விருப்பத்தின் போல் பெற உங்கள் விதியை சரி செய்து விட்டோம். நம்பிக்கையோடு இரு. நீ பட்ட துன்பங்கள் அனைத்தும் போதும், முடிவடைந்து விட்டது. கொஞ்ச நஞ்சமல்ல, நிறைய அனுபவித்து விட்டாய். இனி உன்னை தினம் தினம் நல்ல செய்திகள் தேடி வரும். இது நாங்கள் தரும் சத்திய வாக்கு. உன் செவியில் அனைத்தும் நல்லதாகவே கேட்கும். நிம்மதியாக இரு. இனி வரும் விடியல் அனைத்தும் உனக்கு நல்ல விடியலாக இருக்கும். பொன்னான நாளமாக உதிக்கும். செல்வமே, சில நேரங்களில் நீ சரியான இலக்கைத்தான் தீர்மானிக்கிறாய், ஆனால் தவறான இலக்கை சென்று விடுகிறாய். ஒவ்வொரு செயலையும் சிந்தித்து செயல்படு. வாழ்வில் வெற்றி உனதாக இருக்கும். ஒன்று மட்டும் தெரிஞ்சுக்கோ, வருவது வரட்டும் போவது போகட்டும் என்று இருக்க பழக. நிம்மதி உனக்கு நிச்சயம். நீ மன அழுத்தத்தில் இருந்தால் கடந்த காலத்தில் இருக்கின்றாய் என்றுதான் அர்த்தம். நீ மிகவும் கவலையோடு இருந்தால் எதிர்காலத்தை பற்றிய சிந்தனை உனக்கு அதிகமாக இருக்கிறது என்ற அர்த்தம்.
நீ மன அமைதியோடு இருந்தால் மட்டுமே நிகழ்காலத்தில் வாழ்கின்றாய் என்று அர்த்தம். புரிந்து கொள், இதை புரிந்து கொள் தங்கமே. உன் வாழ்வில் நீ பட்ட கஷ்டங்கள் துன்பங்கள் சூரியனை கண்ட பனிபோல் இனி விலகப் போகிறது. இன்று இரவுக்குள் பார் என் பிள்ளைக்கு தரும் அதிசயத்தை. நானும் உன் குலதெய்வமும் உனக்கு பல அற்புதங்களை செய்ய போகிறோம். அதிசயமான நேரத்தில் இருக்கிறாய். நீயே ஆச்சரியத்தில் மூழ்கி விடுவாய். இவை அனைத்தும் ஒட்டு மொத்தமாக இன்று இரவுக்குள் நடக்கப் போகிறது. நாங்கள் நடத்தி காட்டுவோம். எங்களை நீ முழுமையாக நம்புகிறாய் தானே? எங்கள் மீது முழு நம்பிக்கை கொண்டால் எங்களால் உனக்கு செய்ய முடியாத காரியம் என்று இந்த உலகத்தில் எதுவும் இல்லை. உன் பிரார்த்தனைகள் வேண்டுதல்கள் அனைத்தும் நிறைவேறப் போகிறது. ஒரு சிலர் செய்யும் சில விஷயங்கள் உனக்கு வருத்தத்தை ஏற்படுத்துகிறதுனா அவர்களிடம் சொல்லி சண்டை போடாமல் அமைதியாக இருப்பதுதான் நல்லது. உன்னை புரிந்தவர்களாக இருந்தால் அவர்களுக்கு நிச்சயமாக தெரியும் அவர்கள் செய்த தவறு என்று. நீ எதற்காக அமைதியாக இருக்கிறாய் என்று. எந்த துன்பமும் எங்களை மீறி ஒருபோதும் உன்னை நெருங்காது. எங்களை மனதார நினைத்தால் மறுகணமே உனக்கு ஏதாவது ஒரு ஒளியாக நாங்கள் காட்சி தருவோம். இருவரும் சேர்ந்து காட்சி தருவோம். நீ எங்கே இருந்தாலும் உன் அருகில் நாங்கள் இருப்போம். உன் கவலையை போக்கி கண்ணீரை துடைக்க இன்று வீடு தேடி இந்த சத்திய வாக்கை தர வந்துள்ளோம். கிடைக்கப் போகும் வாய்ப்புகளை தவறவிடக்கூடாது. எதுவாக இருந்தாலும் கலங்கக்கூடாது. எங்களது விரல் நுனியில் உனது வாழ்க்கையின் அத்தியாயம் உள்ளது என்பதை புரிஞ்சுக்கோ. இனி உன் வாழ்க்கை பிரகாசமாக இருக்கப் போகிறது. கொஞ்சம் சாமர்த்தியம், கொஞ்சம் நடிப்பு, கொஞ்சம் பொய், கொஞ்சம் உண்மை என இருந்தால்தான் இந்த உலகத்தில் வாழ முடியும் என்று நீ நினைத்து கொண்டிருக்கிறாய். தவறு செல்லமே. இந்த தீய குணங்கள் அனைத்தும் இருந்தால் வாழ்வில் வெற்றி பெற முடியாது. கெட்டவன் எல்லாம் நன்றாக இருக்கிறான், நல்லது மட்டுமே செய்யும் நான் எதற்காக கஷ்டப்படுகிறேன் என்று புலம்புகிறாயா? உன் நல்ல எண்ணங்கள், உன் நல்ல சிந்தனைகள் நிச்சயமாக உன் வாழ்க்கையில் வெற்றி அடைய செய்யும். நிதானம் ஒன்றே உன்னை நல்ல வழிக்கு கொண்டு செல்லும். கவலைப்படாதே, நாங்கள் இருக்கிறோம், நாங்கள் பார்த்துக் கொள்கிறோம். இன்று இரவில் நடக்கும் அதிசயத்தை நடந்ததை சொல்வதற்கு, நீ அதை கேட்பதற்கு, நீ அதை உண்மை என சொல்வதற்கு, நீ எப்போது சொல்கிறாயோ அதை கேட்பதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். உன்னுடைய பேச்சை கேட்க நாங்கள் ஆவலோடு இருக்கிறோம். ஓம் சாய்ராம்.